உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வணக்கம் மக்களே, நீங்கள் பார்ப்பது அருள் ஜோதி ஆன்மீக சேனல். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நட்சத்திரகிரி, நாகம் தோன்றி வழிகாட்டிய திருத்தலம். இந்த திருத்தலத்தை பற்றின வரலாறு பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தாலுகாவில் அமைந்துள்ள இத்தலம் நட்சத்திர குன்று என்று குன்றுதோறும் கோயில் கொண்டிருக்கும் முருகப்பெருமான் சுயம்பு வடிவலிங்கத்தில் திருமேனியாய் அருளும் தலம்தான் நட்சத்திரகிரி என்று அழைக்கப்படுகிறது. கார்த்திகை பெண்களுக்கு 27 நட்சத்திரங்களும் தினமும் இங்கு வந்து முருகனை வழிபட்டு செல்வதாக ஒரு நம்பிக்கை உண்டு. இக்கோயிலில் சுயம்பு முருகனை வழிபட்டால் நாகதோஷம், புத்திர தோஷம் மற்றும் கல்யாண தோஷம் விலகும் என்பது ஒரு பெரிய நம்பிக்கை.
திரும்ப எங்கே கிட்ட போய் கைட்டு.
வாருங்கள், அந்த அற்புதமான மலை தலத்தை தரிசிப்போம். இக்கோவிலை வில்வாரணி முருகர் கோவில் என்றும் நட்சத்திரகிரி கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. இது முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பழமையான கோயிலாகும். இது திருவண்ணாமலை அருகே வில்வாரணியில் உள்ளது. 300 படிக்கட்டுகளை கொண்ட குன்றின் மேல் இந்த கோவில் அமைந்துள்ளது. மூலஸ்தானம் தெய்வம் முருகன் சுயம்புலிங்கத்தை ஒத்தே சுயம்பு மூர்த்தி. பூரணத்தின்படி சுமார் 1200 ஆண்டுகளுக்கு முன்பு முருகப்பெருமானின் தீவிர பக்தர்களான ஒரு துறவி ஒருவருடன் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி கிருத்திகை நாளில் திருத்தணியில் இறைவனை தரிசிப்பது வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு முறை அவர்கள் திருத்தணி தரிசனம் செய்ய முடியாமல் போனதும் மிகுந்த ஏமாற்றம் அடைந்தனர். அதே இரவில் முருகப்பெருமான் அவர்களுக்கு கனவில் தோன்றி வில்வாரணியில் ஒரு குன்றின் மீது இறைவன் சுயம்புவாக காட்சியளிக்கிறார், இனி கவலைப்பட வேண்டாம் என்று அவர்களை சமாதானப்படுத்தினார். கிருத்திகை நட்சத்திர நாட்களில் அங்கு கோயிலை எழுப்பி பூஜைகள் நடத்த உத்தரவும் விட்டார். இரண்டு பக்தர்களும் வில்வாரணி மலையில் இறைவனின் சுயரூபத்தை காண விரைந்தனர். அன்றிலிருந்து அங்கு வழிபட தொடங்கினர். ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை தினத்தன்று கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் அபிஷேகம் நடைபெறுகிறது. கிரிவலம், மலை சுற்றி வருவது போன்ற நிகழ்ச்சிகளும் நடைபெறுகிறது. எப்படி திருவண்ணாமலையில் கிரிவலம் வருகிறார்களோ முருகப்பெருமானுக்கு இக்கோவிலில் கிரிவலம் வருகிறார்கள்.
இக்கோயில் தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை, கந்த சஷ்டி ஆகிய சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தினசரி காலை 8 மணிக்கு காலசாந்தி பூஜையும், நண்பகல் உச்சிகால பூஜையும், மாலை சாயரட்ச பூஜையும் நடைபெறுகிறது. கோயில் நேரங்கள் காலை 8 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் 6 மணி வரையிலும் கோயில் நடை திறந்திருக்கும். சாலை வழியாக வரணும்னா போலூர்லேருந்து போலூர் டு செங்கம் வழித்தடத்தில் வில்வாரணி முருகர் கோயில் இருக்குது. சுமார் திருவண்ணாமலையிலேருந்து 45 கிலோமீட்டரும் மற்றும் 35 கிலோமீட்டர் போலூரிலிருந்தும் அடிக்கடி பேருந்துகள் வந்து செல்கின்றன. இக்கோயில் முருகன் சுயம்புவாகவும் சிவலிங்கத்தின் முன்பாக முருகர் காட்சியளிக்கிறார். இக்கோயிலில் செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கு தேன் அபிஷேகம் செய்து சம்பாசாதம் படைத்து வருகிறார்கள். செவ்வரளி மாலை சாற்றி அன்னதானம் செய்து வருகிறார்கள். நாகதோஷம், புத்திரதோஷம், திருமண தோஷம் அகலும் பால் அபிஷேகம் செய்து சிவந்த விருட்சி புஷ்பங்களால் அர்ச்சித்து மாதுளை கனி படைத்து வழிபடுவோர் நட்சத்திர தோஷங்கள் யாவும் விலகும், நல்லருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இயற்கை அழகு கொஞ்சும் மலை மீது முருகன் பார்க்க கண்கோடி வேண்டும் இக்காட்சியினை காண. முருகப்பெருமானின் அழகும் மலை மீது அமர்ந்து அவர் அருளும் பக்தர்களுக்கு கோடி நன்மை. இங்கிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் பர்வதமலை தெரியும். நீங்கள் பார்ப்பது பர்வதமலை.
கால் கொதிக்குது.
பக்தர்கள் உங்கள் தோஷங்கள் நீங்க நட்சத்திர குன்று வில்வாரணி நட்சத்திர குன்றுக்கு வந்து முருகன் அருள் பெறுக. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு கோயில் ஸ்தல வரலாறு பார்ப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.